கடை சாவி அம்மா தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன செய்ய? அலமேலு வேற பாவம், காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல. மதியம் நான் ஏதாவது வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். என்னைய நம்பி வந்த பிள்ளைய தினமும் பட்டினி போட முடியுமா? நேற்று என்னால் அவளுக்கு ஒரு வாய் சாப்பாடு கூட கொடுக்க முடியல. ஏதோ ஃப்ரெண்டு வேலை இருந்ததுனால கொஞ்சம் சாப்பிட்டோம். இன்னைக்கு என்ன பண்ணுறது? நான் எப்படியாவது சாவியை வாங்கி ப்ரெஸ்ஸை திறந்துட்டா என்னோட கஷ்டம் எல்லாம் சரியா போயிடும்னு நினச்சேன். ஆனால் அம்மா இப்படி சொல்லிட்டாவிலே, நீ என்ன பண்ண? நான் என்ன வேலை செஞ்சு என் அலமேல காப்பாத்த? அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேனே. பாவம் அலமேலு, என்னைய நம்பி வந்துட்டா. அவளை எப்படி பட்னியும் பசியுமா விடக்கூடாது. மாத்திக்கிடுறது கூட சேலை கிடையாது. எங்கேயாவது கூலி வேலைக்காவது போய் அவளுக்கு சாப்பாடும் ஒரு சேலையும் வாங்கிட்டு போகணும். ஆனா யாரு வேலை கொடுப்பா? எங்க போய் வேலை தேட? எதையுமே யோசிக்காம அவளை கல்யாணம் பண்றது தான் முக்கியம்னு நினச்சிட்டு இருந்துட்டேன். கொஞ்சம் பணம் கூட எனக்குன்னு எடுத்து வைக்காம விட்டுட்டேன். இப்போ நான் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என் அலமேலையும் சேர்த்து கஷ்டப்படுத்தியேன். என்ன ஆனாலும் சரி, ஒரு வேலையோட தான் இன்னைக்கு வீட்டுக்கு போகணும். இதுக்கு மேலேயும் அலமேல பட்னியா போடக்கூடாது.
மஞ்சு, மஞ்சுமா, மஞ்சு, என்ன இங்க எதுக்கு வந்திருக்கா? பூங்கொடிமா, நான் உன் அம்மாமா. எதுக்குமா இப்படி எல்லாம் பேசுறா? எங்களுக்கு வேற யார் இருக்கா? நீயும் பிள்ளைகளும் மட்டும் தானமா இருக்கிய. உன் தம்பிய கூட உனக்காகவும் உன் பிள்ளைக்காகவும் தாம்மா விரட்டி விட்டுட்டோம். நீயும் எங்க மேல இப்படி கோவப்பட்டா என்னம்மா அர்த்தம் பூங்கொடி? நாங்க எங்கம்மா போவோம்? அதான் உன் மவன் இருக்கான்ல, அவன்கிட்ட போயா. எதுக்கு எங்களுக்காக தான் விரட்டணும்னு சொல்லியா? நான் உன்னைய வந்து விரட்டுன்னு சொன்னனோ? எப்படி வேணாலும் ஒளிஞ்சு போங்கன்னு சொல்லிட்டா நான் பாட்டுக்கு ஒதுங்கி இருக்கேன். சும்மா இங்க வந்து நின்னுட்டு வயித்தெரிச்சல கொட்டாதம்மா. மரியாதையா இங்க இருந்து போயிரு. பூங்கொடிமா, அப்படி சொல்லாதம்மா. எங்களுக்கு வேற யாரு இருக்கா? உங்க அப்பாவும் தம்பி செஞ்சதை நினைச்சு நினைச்சு அந்த ஆளு படுத்து கிடக்காவம்மா. ஒண்ணுமே சாப்பிடல. இப்போ நீயும் பேசலனா மனசு உடைஞ்சு போயிருவாவம்மா. வந்து உங்க அப்பா கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசுமா. என்னது, நான் வந்து பேசணுமா? இனி அந்த வீட்ல வந்து நான் கால் மிதிக்க மாட்டேன். பூங்கொடி, அப்படிலாம் சொல்லாதம்மா. அப்பா வந்து பாருவாம்மா. அப்பாவை பார்க்கணும்னா உன் மவனை கூட்டிட்டு வந்து பார்க்க சொல்லு. நான் யாரையும் பார்க்க வரல. அப்படி மட்டும் சொல்லாதம்மா. இனி அவன் எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை, நீ மட்டும்தான். உன் பிள்ளைகள் மட்டும்தான் எங்க சொத்துக்கெல்லாம் வாரிசு. இனி அவனை எங்க வீட்டு பக்கமே சேர்க்க மாட்டோமா. நீ வந்து நம்ம வீட்ல இரு. எதுக்கு நீ இங்க இருக்கணும்? இதுதான் என் வீடு, நான் இங்கே இருந்துக்கிறேன். இப்ப வான்னு கூப்பிட்டுட்டு போயிட்டு அப்புறம் வெளியே வரட்டுறதுக்கு எத்தனை நிமிஷம் ஆயிரும்? உன்னைய நம்பி இனி நான் எதையுமே செய்ய மாட்டேன். மஞ்சுமா, அம்மாட்ட சொல்லுமா, தாத்தா வந்து பார்க்க சொல்லி. தாத்தாவுக்கு உடம்புக்கு முடியலம்மா. அதனால படுத்த படுக்கையா கிடக்காவ. என்கிட்ட இப்ப வந்து சாப்பிடாம கிடக்காவன்னா, இப்ப உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா ஆயிட்டாவங்க. எது உண்மை? என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை அங்க வர வைக்கணும்னு நடிக்கிறீங்களோ? அப்பா ஆஸ்பத்திரிக்கு நல்லா தானே வந்துட்டு வந்தாவ? அப்பா நல்லாதாம்மா வந்துட்டு வந்தாவ. அந்த பாவி பையன் இப்படி பண்ணதுல இருந்து உங்க அப்பா சாப்பிடவே இல்ல. பேத்தி வாழ்க்கை இப்படி ஆயிட்டே ஆயிட்டேன்னு நினைச்சு நினைச்சு கவலையில உறைஞ்சு போயிட்டாவ மனுஷன். வந்து அப்பா பார்த்துட்டு போம்மா. நான் யாரையும் பார்க்க வரல.
எம்மா, தாத்தா பாவமா, போய் பாரு.
உனக்கு ஒண்ணும் தெரியாது மஞ்சு. உன் பாட்டி நாடகம் போடியா. எல்லா நடிப்பையும் கல்யாணத்திலே பார்த்தாச்சு. இனி இதுக்கு மேல எந்த நடிப்பையும் பார்க்க நான் தயாரா இல்ல. நீ உள்ள போ. போங்கடிமா. இப்ப கூட எல்லா சொத்தையும் ரெண்டு பிள்ளைகள் பேர்ல நாங்க எழுதி வைக்கோமா. வாமா பூங்கொடி, வீட்டுக்கு போவோம். நான் என் வீட்ல தான் நிக்கேன். நீ தான் உன் வீட்டை விட்டுட்டு என் வீட்ல வந்து நிக்காம. ஒழுங்கா உன் வீட்டுக்கு போ. சும்மா இப்படி வந்து நின்னு என்னைய சோதிக்காத. நானும் என் பிள்ளைகளும் நிம்மதியா வாழணும்னு நினைக்கேன். உனக்கு அதுவும் பிடிக்கலன்னு சொல்லிரு, நான் என் மாமியார் ஊருக்காவது போயிடுறேன். இதுக்கு மேல இந்த ஊர்லயே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். பூங்கொடி, அப்படி சொல்லாதம்மா. நீயும் போயிட்டா எங்களுக்கு யார் இருக்கா? அதான் உன் மவனும் மருமவளும் இருக்காங்கல்ல, அவியல கூட்டிட்டு வந்து வச்சு சந்தோஷமா வாழுங்க. நாங்க எப்படி வேணாலும் போறோம். பூங்கொடிமா, அப்படி சொல்லாதம்மா. மஞ்சி, அம்மாட்ட சொல்லுமா.
எம்மா, பாட்டி பாவம்மா. மாமா செஞ்ச தப்புக்கு பாட்டி என்னம்மா பண்ணுவாவே? பாட்டி என்னைய கட்டி வைக்கணும் ஆசை தானே பட்டிருக்காவே. மாமாவும் அந்த அலமேலும் தான் அப்படி பண்ணியிருக்காவே. நீ பாட்டிட்ட கோவப்படாதம்மா. மாமா வேணா ஏத்துக்கிடாண்டா, பாட்டிட்டையும் தாத்தாட்டையும் பேசு.
நீ சும்மா இரு மஞ்சு. இவியலுக்கு தெரியாம இதெல்லாம் நடந்திருக்கும்னு நீ நினைக்கிறியோ? இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்க அம்மையா தான் இருக்கும். என்கிட்ட தான் சும்மா நடிச்சிருக்க நான் கேட்கனேன்னு. மவன்கிட்ட இவளை கூட்டிட்டு ஓட சொல்லியிருப்பான்னு எனக்கு தோணுது. போங்கடிமா, அப்படிலாம் இல்லம்மா. நான் மனசார என் பேத்தி தான் என் வீட்டுக்கு மருமவளா வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த பாவி பையன் இப்படி செய்வான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா. அதுக்கு அம்மா என்ன பண்ணுவேன்? தெரியும் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும். அந்த பூக்காரி மாவா இனி உன் வீட்டுக்கு தான் வருவா. அவகிட்ட தினமும் உட்காந்து அடி வாங்கு. அப்பதான் என் பிள்ளையோட அருமை என்னன்னு உனக்கு தெரியும். அவளை எதுக்கு நாங்க வீட்டுல சேர்க்க போறோம்? அவ ஒரு நாள் எனக்கு மருமவளாகவே முடியாது. என் பேத்தி மட்டும்தான் இனி எங்க சொத்துக்கெல்லாம் வாரிசு. இனி யாரும் எங்களுக்கு மகனும் கிடையாது, மருமவளும் கிடையாது. இப்ப கூட வாமா, அப்பாவை நானும் கையெழுத்து போட்டு தாரோம். இந்த வீடும் சரி, அந்த தோட்டமும் சரி, அந்த கடையும் சரி, இனி உன் பிள்ளைகளுக்கு தான். எதையும் அவியலுக்கு கொடுக்க மாட்டேன் மாமா. இப்ப இப்படி சொல்லுவா, அப்புறம் கல்யாணத்துல ஏமாத்துன மாதிரி இதுலயும் எங்களை ஏமாத்தி விட்டுட்டு போவா. உன்னைய பத்தி எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? உனக்கு என்னதான் இருந்தாலும் மவன் மேலதான் பாசம் அதிகம். என்னையும் என் பிள்ளைகளையும் ஒரு பொருட்டா கூட நீ நினைக்க மாட்டா. இல்லம்மா பூங்கொடி, அம்மா சொல்றத நம்பு. நாளைக்கே கூட உன் பேர்ல எல்லாத்தையும் எழுதி வச்சிருவியம்மா. அப்பயாவது எங்களை நம்புவியா? நம்புறேன். ஆனா இதுக்கு மேல உன் மவனை பார்க்கவோ பேசவோ போனான்னு கேள்விப்பட்டேன். என் மூஞ்சிலே முழிச்சிடாத, அதுக்கு மேல சொல்லிட்டேன். போக மாட்டேம்மா, இனி அந்த பக்கமே போக மாட்டேன். இன்னைக்கு கூட அவன் வந்து கடை சாவியை கேட்டான். ஓ, வீட்டுக்கு வந்தானா? ஆமாம்மா, வீட்டுக்கு வந்து கடை சாவியை கொடுக்க சொல்லி கேட்டான். நான் கொடுப்பேனா? கொடுக்க முடியாதுன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லி அனுப்பிட்டேம்மா. இனி அந்த பிரஸ் கடைக்கு என் பேத்தி தான் ஓனரு. பிரஸ் கடையெல்லாம் நடத்துறதுக்கு என் பிள்ளைக்கு தெரியாது. அதை வேணா வேற யார்ட்டையாவது வித்துரு.
ஏம்மா, அதை விற்கலாம் வேண்டாம், வேற ஆள் போட்டு நம்மளே பார்த்துக்கலாமா. நானும் தையல் கிளாஸ் படித்து முடிச்ச பிறகு ஒரு கடை வைக்கணும்ல, அதுலயே நான் ஒரு மிஷின் வாங்கி போட்டு தைக்கேம்மா. அதனால கடையை விற்காண்டா, இருக்கட்டும்.
சரி, மஞ்சு சொன்னது கேட்டுச்சா? இதுக்கு மேல அவன் அந்த கடை பக்கத்துல வரக்கூடாது. வர மாட்டான் பூங்கொடி, நான் தான் சொல்லிட்டேன்ல. அவதான் முக்கியம்னு போனால நம்மளெல்லாம் மதிக்காம. அவனுக்கு எதுக்கு கடையை வீடு நாங்க கொடுக்கணும்? இனி அவனுக்கு ஒண்ணும் கிடையாது. அந்த ஆள் அப்படியே அந்த பூக்காரி வீட்டுக்கே போயிட்டு போட்டோம். நான் பிள்ளைய பெத்து அவளுக்கு தத்து கொடுத்தாச்சு. எம்மா, அவனை பிள்ளைனே முதல்ல நீ சொல்லாத. சொன்னீன்னா உனக்கு என்ன அவனை சேர்க்கறதுக்கு தான் ஆசை இருக்குன்னு நான் சொல்லுவேன். சொல்ல மாட்டேம்மா, இனி அம்மா சொல்லவே மாட்டேன். எவனோ ஒருத்தன். இனி என் பிள்ளைன்னா அது நீ மட்டும்தான். எங்க சொத்துக்கு வாரிசு உன் பிள்ளைகள் மட்டும்தான். இப்ப சொன்ன வார்த்தை அப்படியே இருக்கட்டும். என்னைக்காச்சும் மாறிச்சு, அன்னைக்குதான் இருக்கு உனக்கு. மாறாதுமா, ஒரு நாளும் மாறாது. மஞ்சுமா வாமா, பாட்டி உனக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்கமா. நீ எதுக்கு வருத்தப்படக்கூடாது.
அலமேலக்கா, என்ன கறி வைக்க போறிய?
நெட்ட மாதிரி அதான் எதுவுமே இல்லல.
நான் தான் பருப்பு எடுத்துட்டு வந்திருக்கேனக்கா. அதை அவிச்சு ரெண்டு பச்சை மிளகாயை போட்டு கடைங்க, அப்படியே உப்பு போட்டு சாப்பிட்டுருங்க.
அவ்வளவுதானா? தக்காளி வெங்காயம் எல்லாம் போடணும்ல.
தக்காளி வெங்காயம் தானக்கா, அவசர நேரம் கைட்ட வேணா கேட்டு பாருங்க.
இல்ல இல்ல, நான் அபிய கிட்ட எல்லாம் கேட்க மாட்டேன். அபியிலே வீடு விடும்போது எதுவுமே கேட்க கூடாது எங்க மாமியார் யாசுவாவன்னு சொன்னாவ. அதனால அவியலுக்கு மட்டும் எந்த தொல்லையும் கொடுக்காம இருந்துடணும்.
ஆ சரிக்கா, நீங்க தானே கேட்கக்கூடாது, நாங்க கேட்கலாம்ல. ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய் கேட்டு வாங்கிட்டு வரேன்.
நெட்ட மாதிரி அதெல்லாம் வேண்டாம், அபி ஏதாவது நினப்பாவ.
நினைச்சே நினைச்சிட்டு போட்டோக்கா, நான் தானே போய் கேட்கேன்.
வேண்டாம் நெட்ட மாதிரி, அபியா வீட்டுக்கு வந்தா வேணா, நான் பிறவு கேட்கேன்.
ஆ சரிக்கா.
கீதா, நான் இப்படி வீட்லயே சும்மா இருந்தா நல்லா இருக்காதுப்ல.
எங்கேயாவது வேலை இருந்தா சொல்லலாம்.
அலமேலக்கா, வேலையா? என்ன வேலை செய்விய?
எனக்கு பூ கட்ட தெரியும்.
அப்படியாக்கா, உங்க அம்மா சொல்லி தந்தாவளோ?
இதுல சொல்லி தரதுக்கு என்ன இருக்கு, பார்த்தாலே போதும். எங்க அம்மா பூ கட்டுவாள்ல, அதை பார்த்து பார்த்து நானும் கத்துக்கிட்டேன்.
அப்படியாக்கா, நல்லா ஃபாஸ்டா கட்டுவீங்களோ?
ஆ, நல்லா ஃபாஸ்டா தான் கட்டுவேன்.
அப்படியாக்கா, அப்ப சூப்பர், பூ கடை வச்சிருவோம்.
ஏய் நெட்ட மாதிரி, பூ கடை உடனே வைக்க முடியுமோ? பூ வாங்குறதுக்கு முதல்ல காசு வேணும். அப்புறம் அதை வாங்கிட்டு வரதுக்கு மார்க்கெட்டுக்கு போகணும். வாங்கிட்டு வந்து கெட்டணும். எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு நல்ல கடையா பார்க்கணும். அப்பதானே பூ கடை வைக்க முடியும். நீ பாட்டுக்கு ஈஸியா வச்சிடலாம் போட்டுடலாம்னு சொல்ற. கீதா, பூ வைக்கிறதுக்கு கடைலாம் போட வேண்டாம். அதான் அவரு பிரஸ்ஸ திறக்க தானே போயிருக்காரு. அவர் கடை முன்னாடி வச்சே நான் அழகா பூ வித்துருவேன்.
ஓஹோ, அவர் சைட் அடிச்ச மாதிரி ஆச்சு, பூ வித்த மாதிரி ஆச்சு.
நெட்ட மாதிரி போப்ல.
தெரியுதுக்கா, தெரியுது தெரியுது, முகத்திலே எழுதி ஒட்டி இருக்கு. உங்க ஐடியா என்னன்னு இப்பதானே தெரியுது. பூ விற்கிற சாக்குல லவ்ஸ் பண்ண போறிய.
சும்மா இருப்ல. கீதா, பூவை இப்ப எப்படி வாங்கிட்டு வர்றது? கடனுக்கு தருவாப்ல? நான் பூவை வித்து அவியலுக்கு காசு கொடுத்துருவேன். உங்களுக்கு யாரையாவது தெரியுமா? அலமேலு, எங்களுக்கு அப்படிலாம் யாரையும் தெரியாது டி. கீதா, நம்ம போய் கேட்டா தருவாப்ல? அலமேலு, எங்களுக்கு யாரையும் தெரியாது டி. உங்க அம்மா தானே பூ வாங்கி வித்துருக்காவ. உங்க அம்மாட்ட வேணா கேட்டு பாரு. ஐயோ, எங்க அம்மாட்ட போய் கேட்டா நீ தொலைச்சு விடுவா. அங்கெல்லாம் போக முடியாது கீதா.
ஏக்கா, அப்படின்னா நம்ம ஊர்ல யார் தோட்டத்துலயாவது பூ இருக்கான்னு போய் பாப்போமா?
நெட்ட மாதிரி இருக்குமா? தருவாப்லா?
இருக்கும்க்கா, தோட்டத்துல கண்டிப்பா பூ இருக்கும். வாங்க போய் பறிச்சுட்டு வந்துருவோம்.
என்னது, பறிக்கணுமா?
ஆமாக்கா, ரூபாய் இல்லாம என்ன பண்ண? ஆளுக்கு ஒரு கூடை எடுங்க, பூ பறிக்க போவோம்.
தோட்டக்காரவிய ஏசுனா?
வித்துட்டு வந்து ரூபா தரேன்னு சொல்லுவோம். பார்க்கலன்னா கொண்டுட்டு ஓடி வந்துருவோம். நீங்க முதல்ல கூடை எடுங்கக்கா.
ம், சரி.